அன்புறவுகளுக்கு அன்பான தமிழ் வணக்கம். இன்றைய வாழ்வியல் சிந்தனை, இவ்வளவுதாங்க வாழ்க்கை. உண்மைதான். இன்று நம் மனத்தை மகிழ்விக்கும் ஒரு சிந்தனை, வாழ்வின் யதார்த்தத்தை புரிய வைக்கும் ஒரு குறள், மனிதன் ஏனோ சிந்திக்க மறுக்கும் ஒரு செய்தி, ஆனால் உண்மை அது உரைக்கும் ஒரு குறள் பற்றி இப்போது கேட்போம். ஒரு பொழுதும் வாழ்வது அறியார் கருதுப கோடியும் அல்ல பல என்பதே அகுது. குறள் எண் முன்னூற்றி முப்பத்தி ஏழில் அழகாக வள்ளுவ பேராசான் எடுத்துரைக்கின்றார். உண்மைதானே? தான் வாழ்வது எத்தனை நாட்கள் என்பதே அறியாத மனிதன் தன் வாழ்வில் எண்ணுவது மட்டும் கோடிக்கணக்கில், அதுவும் குறைவுதான், அதற்கும் மேலே மேலே ஆசைப்படுகின்றான். இது எந்த வகையில் நியாயம் என வள்ளுவர் எச்சரிக்கின்றார். அதற்கு சாட்சி கூறுவது போல் இதோ ஒரு நடந்த உண்மை சம்பவம். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ஒரு செய்தித்தாளில் கட்டம் கட்டப்பட்டு வந்த ஒரு தெளிவான ஒரு செய்தி. முழுமையாக கட்டி முடிக்கப்படாத நிலையில் ஒரு நான்கு அடுக்கு மாடி கட்டடம். அதன் உரிமையாளர் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை காலை நேரம் கட்டடத்தின் மொட்டை மாடியில் நின்று தன் கட்டடத்தை ரசித்து கொண்டிருந்தார். ரசித்து கொண்டே பின்னோக்கி வந்தவர், இதைத்தான் விதி என்பதோ? அந்தோ பரிதாபம்! கால் இடறி தடுப்பு சுவர் இல்லாத நிலையில் இருந்த அந்த கட்டடத்தின் உச்சியில் இருந்து தலைகீழாக விழுந்தார். அதே சமயம் கீழே சாலையில் மணல் ஏற்றிய லாரி ஒன்று வழி மாறி அங்கு வந்துவிட தவறு உணர்ந்து திரும்பிச் செல்ல பின்பக்கமாக அந்த ஓட்டுநர் லாரியை ஓட்டி வர, அந்த நேரத்தில்தான் கட்டட உரிமையாளர் மேலிருந்து கீழே விழுந்தார்.
என்ன ஒரு ஆச்சரியம்! எந்தவித சிராய்ப்பு காயம் கூட இன்றி ஈர மணல் மீது லாரியின் உள்ளே பொத்தென வந்து விழுந்தார். அந்த ஒரு கனப்பொழுதில் சாவின் வாயில் வரை சென்றுவிட்ட அந்த மனிதர் தான் பிழைத்து எழுந்தது கனவா அல்லது நிஜமா என குழம்பி வியந்து பரவசப்பட்டு போனார். மிக பெரும் செல்வந்தரான அக்கட்டட உரிமையாளர் அந்த லாரி ஓட்டுநருக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என தன் வேலையாட்களை அழைக்க, அன்று ஞாயிற்றுக்கிழமை ஆனதால் ஒருவரும் அங்கு இல்லை என்பதை உணர்ந்தார். லாரி ஓட்டுநரோ, நல்ல வேளை எந்த விதமான ஒரு அசம்பாவிதம் நடக்கவில்லை என்று இறைவனுக்கு நன்றி சொல்லியவாறு, தனக்கு எதுவும் வேண்டாம், என்னை விடுங்கள், நான் கிளம்புகிறேன் என்று மறுக்க, இல்லை இல்லை, என் உயிர் இன்று உன்னால் காப்பாற்றப்பட்டது, என் கையால் ஒரு குளிர் பானமாவது நீ குடித்துவிட்டு தான் இங்கிருந்து செல்ல வேண்டும், அதுவும் நானே வாங்கி வருவேன் என்று கூறிவிட்டு எதிர் முனையில் இருந்த மளிகை கடைக்கு செல்வதற்காக சாலையில் ஓடிச் சென்றார் அக்கட்டட உரிமையாளர். செய்வதறியாது நின்றார் அந்த லாரி ஓட்டுநர். குளிர்பானம் வாங்க ஓடிச் சென்ற அந்த தனவந்தர் அதனை வாங்கிக் கொண்டு தன் நன்றி அறிதலை காண்பிக்க திரும்பி வேகமாக ஓடி வந்தார். அப்போதுதான் அந்த விபரீதம் நடந்தது. ஆம், அந்த வழியாக மிக வேகமாக வந்த கார் ஒன்று படு வேகமாக அவர் மீது மோதியதால் அக்கட்டட உரிமையாளரான அந்த செல்வந்தர் நடு சாலையில் அந்த கணமே கண்மூடி திறப்பதற்குள் உயிர் இழந்தார். கண்மூடி திறப்பதற்குள் இது நடந்தேறிவிட்டது. ஆஹா, தன் வாழ்க்கை அடுத்த நொடியில் முடியப் போவது அறியாமல் அந்த மனிதர் குளிர்பானம் வாங்கி வரச் சென்றுள்ளார். இதனை என்னவென்று சொல்வது? அப்பப்பா, இப்படி எத்தனையோ சம்பவங்களை அடுக்கி சான்றாக கூறலாம். சிந்திக்க வேண்டிய செய்தி அல்லவா இது?
ஒரு மனிதன் நூற்றாண்டு காலம் வாழ்வதாக வைத்துக் கொண்டாலும் முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறு நாட்கள் தான் உயிர் வாழ்கின்றான். அதிலும் பாதி நாட்கள் இரவு. அப்படி பார்த்தால் பதினெட்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பது நாட்கள் தான் வாழ்கின்றான். இதில் குழந்தை பருவம், மாணவ பருவம், இளமை பருவம், முதுமை பருவம் மற்றும் நோய் நொடிகள் என்றும் வெட்டி பொழுதுபோக்குவது என்றும் எத்தனை நாட்கள் கழிந்து விடுகின்றன? சிந்திக்க வேண்டாமா? நூறாண்டு வாழும் வாய்ப்பு பெற்ற மனிதருக்கே கூட்டி கழித்து பார்த்தால் ஆயிரம் நாட்கள் தேறுவதே கடினம். இதனை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும்? கோடி கணக்கில் பொருள் ஈட்ட அலையாய் அலைகின்றான், துன்பத்தில் உழல்கின்றான். எனவே பொறாமை, பேராசை, கோபம், கடுஞ்சொல் போன்றவற்றை தவிர்த்து அன்பு, கருணை, விட்டு கொடுத்தல், ஈதல், இன்சொல் மூலம் நாமும் வாழ்ந்து பிறரும் வாழ வழி செய்யலாமே. உலகம் தழைக்க நம் பங்கை அளிக்க முன்வருதல் நலம் தருமே. இதை உணர்ந்து வாழ்வோம், உயர்வோம். அன்புடன் உங்கள் திருக்குறள் அன்வர் பாட்ஷா.